ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இன்றைய சமுதாயம் பெற்றோர்களை மதிக்காத ஒரு சமுதாயமாய் மாறி வருகிறதை பார்க்கிறோம். பல இடங்களிலே தொலைக்காட்சிகளிலும் சமூக ஊடகங்களிலும் பல அறிஞர் பெருமக்கள் பட்டிமன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது வழக்காடு மன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு பாசிட்டிவ் லெக்சர் கொடுக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் சொல்லுகிற காரியம் இதுதான்: பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்று, பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பலரும் பேசுகிறார்கள். ஆனால் இது எல்லாத்திற்கும் அடிப்படையானது ஆண்டவருடைய 10 கட்டளைகள். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 1, 2, 3 ஆகிய வசனங்களை வாசிக்கும் பொழுது, பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த 10 கட்டளைகளிலே இந்த ஒரு கட்டளை தான் வாக்குத்தத்தத்தோடு இணைந்த ஒரு கட்டளை. இதை செய்தால் ஆண்டவர் உனக்கு இதை செய்வார் என்று. இன்னும் கூட உபாகம புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீ நன்றாயிருப்பதற்கு, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு மட்டும் இல்லை, உன் வாழ்நாள் நீடித்திருக்கிற அந்த வாழ்நாளில் நீ நன்றாயிருக்க வேண்டும், உனக்கு நன்மை உண்டாயிருக்க வேண்டும், உனக்கு நன்மை உண்டாயிருக்க வேண்டும், உன் வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டும், அந்த வாழ்நாளில் நீ நன்றாக இருக்கணும். அப்படி நன்றாய் இருப்பதற்கு பெற்றோரை கனம் பண்ணுங்கள், பெற்றோரை கனம் பண்ணுங்கள். இந்த வார்த்தைகள் பெற்றோர்களுக்கு மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவர் பேசுகிறார்.
இந்த வார்த்தைகளை கேட்கிற இளைஞர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள். அவர்கள் ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத குணமுடையவர்களாக இருக்கலாம். குடிகார தகப்பனை நான் எப்படி கனம் பண்ணுவது? ஏன்னா இன்றைக்கு பிள்ளைகள் மற்ற எந்த தலைமுறையினரை விடவும் காரியங்களை அனலைஸ் பண்ணி பார்க்கிற நல்ல பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆகவே இன்றைய பிள்ளைகள் பெற்றோரை புரிந்து கொள்ளுகிறார்கள் சில காரியங்களை. அதன் பிறகு அந்த பெற்றோர் மேலே அன்பு செலுத்த அவர்களால் முடியவில்லை. அவருடைய வீக்னஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு தெரிகிறது, அவருடைய தவறுகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு தெரிகிறது. ஆகவே அவர்கள் பெற்றோரை கனம் பண்ணுவதில்லை, உதாசீனப்படுத்துகிறார்கள். இது ஒரு சமுதாய சீரழிவுக்கும் குடும்ப ஆசீர்வாத குறைவுக்கும் ஒரு பெரிய காரணம். பெற்றோர் என்கிற அந்த பொறுப்பு தெய்வத்திற்கு இணையான ஒரு பொறுப்பு. ஆகவே தான் தமிழில் சொன்னாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வங்கள். நமக்கு புரியுதோ புரியலையோ, அவர்கள்ட்ட வீக்னஸ் இருக்கோ இல்லையோ, அதுவல்ல இங்க காரியம். நீ நன்றாய் இருப்பதற்கு, உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக, மரியாதையோடு அவர்களை நடத்துவாயாக. ஒரு நாள் கூட வயதான உன் தகப்பன் கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு நீ வாழ்ந்து விடாதே. ஒரு நாள் கூட உன் தாய் கண்ணீர் விடும் அளவுக்கு நீ நடந்து கொள்ளாதே. அது உனக்கு ஆசீர்வாத குறை, அது உன்னை பாதிக்கும். பெற்றோரை கனம் பண்ணுவதிலே கவனமாயிருங்கள். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நோவா திராட்சரசம் குடித்து வெறி கொண்டு படுத்திருக்கிறான். தன் நிலை மறந்து படுத்து கிடக்கிறான். வஸ்திரம் விலகி கிடந்ததாம். அவருக்கு 3 பையன்மார்.
மூத்தவன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து அதை மற்ற ரெண்டு சகோதரர்களுக்கு சாம் யாப்பேத்திடம் அறிவிக்கிறார். சாம் உடனே என்ன செய்கிறான்? ஒரு போர்வை எடுத்துக்கொண்டு பின்பக்கமாகவே அதை இப்படி பிடித்து கொண்டு பின்பக்கமாகவே வந்து தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினான். தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்கவில்லை. தூக்கம் கலைந்து அப்பா நோவா எழும்புகிறார். நடந்த எல்லாவற்றையும் புரிந்து கொண்டார். நோவா மூலமாய் கடவுள் என்ன சொன்னார் தெரியுமா? கானான் சபிக்கப்பட்டவன், கானான் சபிக்கப்பட்டவன். ஆனால் சாம் ஆசீர்வதிக்கப்பட்டவன். சேமின் தேவனுக்கு, கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று வரை கானானியர்கள் சபிக்கப்பட்டவர்களாகவே தான் இருக்கிறார்கள். ஆனால் சாமின் சந்ததியார், யாப்பேத்தின் சந்ததியார் இன்று வரை ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். இன்று வரை ஆசீர்வாதம் உண்டு அவர்களுக்கு. தகப்பனுடைய வீக்னஸை கூட சாம் பொறுத்து கொண்டதை பார்க்காமல் அவருடைய நிர்வாணத்தை மறைத்தான். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பெற்றோர்களை மனதிலே அலட்சியமாய் நினைத்து கொண்டிருப்பீர்களானால் ஆசீர்வாதங்களை இழந்து போவீர்கள். தயவு செய்து ஆண்டவரிடத்திலே மனம் திரும்புங்கள். ஆண்டவரே, நான் பெற்றோரை அலட்சியமாய் நடத்திவிட்டேன், என்னை மன்னியும், என்னை மன்னியும். தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லியிருக்கிறேன். இன்று முதல் என்னை பெற்ற தகப்பன், என்னை பெற்ற தாய், அவர்களை ஒரு நாளும் நான் அலட்சியமாய் நடத்திவிடக்கூடாது. நான் சிறுவனாய் இருந்த பொழுது அவர்களுக்கு நான் எப்படி கீழ்ப்படிந்திருந்தேனோ அப்படியே இன்றைக்கும் இருக்க உதவி செய்யும். எஸ்தர் என்று ஒரு வாலிப மகள், மிக அழகான ஒரு ரூபவதியான ஒரு பெண்.
அவளுக்கு பெற்றோர் இருந்தார்களா தெரியவில்லை. சித்தப்பா முறையான மொர்தெகாய் அண்ணன் ஸ்தானத்திலிருந்து அவளை வளர்க்கிறான். ஏழை எளிய குடும்பம், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம்தான். மொர்தெகாயினிடத்திலே சொற்கேட்டு அவனுடைய சொல்லை கேட்டு அந்த சித்தப்பாவினிடத்தில் எவ்வளவு பணிவாய் அந்த எஸ்தர் வளர்ந்து வந்தாள். அன்றைக்கு பெரியப்பா தான் சித்தப்பா தான் கார்டியன், மொர்தெகாய் தான் கார்டியன் எஸ்தருக்கு. திடீரென்று எஸ்தருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஹைக், ராணியாய் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். அகாஸ்வேரு ராஜாவின் சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கிறாள் மனைவியாக. அந்தஸ்து மாறிவிட்டது. ஒரு நொடி பொழுதிலே எல்லாம் மாறிவிட்டது. ஆனால் மொர்தெகாய் அப்பொழுதும் அன்றாடங்காட்சியாய் அரண்மனை வாசலில் தான் உட்கார்ந்திருந்தான். அரண்மனையிலே சிம்மாசனத்திலே எஸ்தர் அமர்ந்திருக்கிறாள். மிக ஆச்சரியமான ஒரு வசனம் எஸ்தரில் இருக்கு. அவள் சித்தப்பா வீட்டில் இருக்கும் பொழுது எப்படி சொற்கேட்டு வளர்ந்தாளோ அப்படியே அவள் இப்பொழுதும் நடந்து கொண்டாள். தான் ராணியான உடனே, தன்னுடைய வருமானங்கள்லாம் கூடின உடனே தன்னை வளர்த்த பெற்றோரை அவள் உதாசீனப்படுத்தவே இல்லை. எஸ்தர் கடைசி வரைக்கும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்ததற்கு ஒரு காரணம், அவர் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு மட்டுமல்ல, அந்த நீடித்த வாழ்நாளில் அவள் நன்றாய் இருந்ததற்கும் காரணம் மொர்தெகாயினுடைய சொல் கேட்டு வளர்ந்தது போல இப்பொழுதும் அவளுடைய சொல் கேட்டு வளர்ந்தாள். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் உங்கள் தகப்பனை விட வேறு அந்தஸ்தில் நீங்கள் மாறி இருக்கலாம். உங்களுடைய தகப்பனார் படிக்காதவராய் இருக்கலாம். உங்களுடைய தகப்பனார் ஒரு ஏழை விவசாயியாக இருக்கலாம். உங்களுடைய தகப்பனார் ஒரு கீழான ஒரு சிறு நிலைமையிலே அவர் இருக்கலாம். அல்லது அரசு அதிகாரியாக இருந்து இன்றைக்கு ரிட்டையர்டாகி அவர் ஒரு சாதாரண வாழ்க்கை நடத்துகிறவராக இருக்கலாம். உன் தகப்பனையும் உன் தாயையும் நீ எந்த அளவுக்கு கனப்படுத்துகிறாய்? எந்த அளவுக்கு நீ அநேக வாலிபர்கள் திருமணத்திற்கு பிறகு தன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவதிலே தவறுகிறார்கள். அதற்கு பல சூழ்நிலைகளை சாக்கு போக்காய் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் கனவீனப்படுத்துகிறார்கள் பெற்றோரை. அப்படி கனவீனப்படுத்தினால் அவர்கள் ஒருவேளை எந்த உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும் அது அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. அது அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. இதில் பெற்றோர்களுடைய தவறும் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு மிகுந்த செல்லம் கொடுத்து நடக்க வேண்டிய வழியிலே பிள்ளைகளை நடத்தாதது பெற்றோர்களுடைய குறையும் இதில் இருக்கிறது. ஆனால் ஒரு ஆச்சரியமான ஒரு கேரக்டர் bible இல் யோசேப்பு. பெற்றோரை கனம் பண்ணுறதுல யோசேப்பினிடத்திலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது. தகப்பன் அழைக்கிறார், யாக்கோபு அழைக்க, இஸ்ரவேல் அழைக்கிறார். என் மகனே, உன்னுடைய அண்ணன்மார் சீகேமிலே ஆடு மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன் வா என்ற பொழுது அந்த வசனத்திலே அவர் யோசேப்பு சொன்னார், போகிறேன் அப்பா என்று சொன்னார். அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், அதற்கு எந்த வியாக்கியானம் பண்ணாமல். அதில் 1000 நிறை குறைகள் இருக்கும். உண்மையிலேயே யோசேப்பு அன்றைக்கு அங்கே போகாமல் இருந்தால் வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்கும். அங்கே போனதினாலே அடி உத சாகும் நிலைமைக்கு போயிட்டார். அடிமையாய் விற்கப்பட்டார், எகிப்து கொண்டு போகப்பட்டார். திரும்ப வந்து அப்பாவை பார்ப்ப ரொம்ப வருஷம் பார்க்கல. எகிப்திலே ஒரு அதிகாரியினுடைய வீட்டிலே அடிமையாய் இருக்கிறார். போகிற இடமெல்லாம் அவருக்கு வேதனை. அன்னைக்கு அப்பா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் நான் நடந்தது என்ன எல்லாருக்கும் தான் தெரியுமே. பெத்த தகப்பன் ஒரு காரியம் செய்து சொன்ன பொழுது அந்த காரியத்துக்கு நாம் போனால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தும் தாய் தகப்பனை கனம் பண்ணி போகிறேன் என்று சொன்ன அந்த பிள்ளை ஆண்டவர் பார்த்தார். பெத்த தகப்பனை எதிர்மறையான காரியத்தை சொல்லும் பொழுதும் கீழ்ப்படிந்த இவனை தேசத்தின் ராஜாவுக்கு பக்கத்திலே கொண்டு போய் வைத்தார். ஒரு கட்டத்தில் பார்வோன் ராஜா, எகிப்தை ஆண்ட பார்வோன் ராஜா தன்னுடைய முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்புக்கு போட்டு சொன்னார், நீதான் அதிகாரி, உன் அனுமதி இல்லாமல் எகிப்தில் எந்த வேலையும் நடக்கக்கூடாது என்று சொன்னார். இவ்வளோ உச்சபட்ச அதிகாரத்தை கையிலே ஆண்டவர் கொடுத்து கனப்படுத்தினார். ஏன் தெரியுமா? அன்னைக்கு இஸ்ரேல் ஒரு வார்த்தை அவ அப்பா சொல்லும் பொழுது, இதோ போகிறேன் என்று சொன்னான். இதோ போகிறேன் என்று கீழ்ப்படிந்தார். என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஒருவேளை பெற்றோர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகளிடத்தில் இதை சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளிடத்தில் இதை சொல்லி, அவன் நம்புறான் நம்பலை, கேட்குறான் கேட்கல, சொல்லிருங்க. என் அன்பு மகனே, பெற்றோரை கனம் பண்ணுவதிலே நீ ஒரு நாளும் சோர்ந்து போய்விடாதே. ஒரு நாளும் உன் இருதயத்தில் கூட அவர்களை அலட்சியமாய் நினைத்து விடாதே. ஒரு நாள் கூட அலட்சியமாய் நினைத்து விடாதே. பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பெற்றோரை கனம் பண்ணாமல் தாயின் வார்த்தைகளை கேட்காமல் இருந்தால் என்ன நடக்குமா? நீதிமொழிகளின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளைகளை அசட்டை பண்ணுகிறவனை அவனுடைய கண்ணை நதியின் காகங்கள் வந்து பிடுங்கும், கழுகின் குஞ்சிகள் தின்னும். தாயினுடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணுகிறவன், தகப்பனை அசட்டை பண்ணுகிறவன், தாயின் வார்த்தைகளை அசட்டை பண்ணி தகப்பனை பரியாசம் பண்ணி தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்கிற மனிதனுடைய கண்கள் பிடுங்கப்படும். இந்த வார்த்தைகள் ஒருவேளை இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நடந்துச்சு. தாய் வார்த்தையை கேட்கல, தகப்பன் வார்த்தையை கேட்கல. சிம்சோன் அப்பா அம்மா சொன்னாங்க, வேணாண்டா, இது நமக்கு ஆகாது, வேண்டாம், இந்த லவ் மேரேஜ் வேண்டாம், காதல் திருமணம் ஒரு நாளும் அது சரியாக வராதுன்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாங்க. தாயின் தகப்பனை அசட்டை பண்ணான், பெற்றோரை உதறிட்டு போனான். எத்தனை பெண் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் பெத்த தாய் தகப்பனை துச்சம்னு நினச்சி எனக்கு அவன்தான் வேணும், நீ வேண்டான்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஒரு தங்கச்சி எனக்கு தெரியும். அவள் அதே ஊரில் ஒரு பையனை விரும்புகிறாள். கல்லூரி படிக்கிற பருவம். இவளுடைய பெற்றோர்கள் பெரிய வசதிக்காரங்க அந்த கிராமத்தில், முரடர்கள், ஆணவ கொலை கூட செய்வார்கள். ஆனால் பையனும் அதே ஜாதி. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. பெண்ணோட அப்பா இருக்கிறார், பையன் நடுங்கிக்கிட்டு இருக்கிறான், இந்த பிள்ளை நிற்கிறா. இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, ரெண்டு பேரும் மேஜர், நீ சொல்லுமா, இவனோட போறியா அப்பாவோட போறியா? அப்பா அமைதியாக இருக்கிறார். இல்லை நான் இவன் கூட போகிறேன், எனக்கு அப்பா வேண்டான்னு சொல்லிட்டா. அப்போ நான் அவட்ட, அவங்கள இவங்க எல்லாருமே கிறிஸ்தவ குடும்பம், நான் அவட்ட சொன்னேன், ஏன் அப்படி போனேன், பெத்த அப்பாவை நீ ஏன் உதாசீனப்படுத்தின? இப்போ அதுக்கு அவள் ஒரு காரணம் சொன்னா, அண்ணே எங்கள் அப்பா சித்தப்பா அவங்கெல்லாம் பயங்கரமான ஆட்கள், நான் அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு எனக்கு இவன் வேண்டாம், நான் அப்பா அம்மா கூட போகிறேன்னு நான் சொல்லியிருந்தேன்னா மறு வாரமே அவனை கொலை பண்ணியிருப்பாங்க, அவனை கொலை பண்ணியிருப்பாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். எங்கள் அப்பா என்னை ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன், இவன் அநியாயமாக செத்து போயிடுவானேன்னு சொல்லி நான் இவன் தான் வேணும்னு சொன்னேனே. என் அப்பா ஒரு வார்த்தை கூட பேசாமல் கண்களில் கண்ணீரோடு தலைகுனிந்து இந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியில் போனார். திரும்ப என்ன அவர் பார்க்கவே இல்லை. ஆனால் என் வாழ்க்கை இன்றைக்கு நரகமாக இருக்கிறது. பெத்த தாய் தகப்பனை அசட்டை பண்ணிவிட்டேன், என் வாழ்க்கை நரகமாய் இருக்கிறது என்று கதறுகிறாள். இன்றைக்கு வேறு வழி இல்லை, அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. சிம்சோன் பெத்த தாய் தகப்பனை பரியாசம் பண்ணி அசட்டை பண்ணினான். நடந்தது என்னுடைய கண்கள் பிடுங்கப்பட்டது. தேவனுடைய வார்த்தை நதியின் காகங்கள் வந்து அவன் கண்ணை பிடுங்கும் என்று சொன்னது போல சிம்சோனுடைய கண்கள் பிடுங்கி எறியப்பட்டது, கழுகுக்கு இரையாய் எரியப்பட்டது.
ஆகவே பெற்றோர்கள், பிள்ளைகள் கோபித்தாலும் பரவாயில்லை, இந்த செய்தியை சொல்லிவிடுங்கள், செய்தியை சொல்லிவிடுங்கள். பெற்றோரை எதிர்த்து, பெற்றோர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பிள்ளைகள் எந்த காரியத்தை செய்தாலும் ஆரம்பத்தில் நன்மையாக தெரியலாம், ஆனால் ஆசீர்வாதமாக இருக்காது. அப்படி வாழ்நாள் ஒருவேளை நீடித்திருக்கலாம், நன்றாக இருக்காது. ஆனால் உனக்கு நன்மை உண்டாயிருக்கவும், உன் வாழ்நாள் நீடித்திருக்கவும், அந்த நீடித்த வாழ்நாளில் நீ நன்றாயிருக்கவும் பெற்றோரை கனம் பண்ணுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இதுவரைக்கும் நான் அலட்சியமாக நினைச்சேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்கன்னு சொல்லி அவரிடத்துல கேட்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை கோடானு கோடி நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பெற்ற தாயும் தகப்பனையும் நாங்கள் எந்த விதத்திலும் எந்த நிலைமையிலும் பரியாசம் பண்ணி விடாதபடி, அலட்சியம் பண்ணி விடாதபடி, அவர்களை கனவீனப்படுத்தி விடாதபடி, அவருடைய கண்ணீருக்கு நாங்கள் காரணமாய் மாறிவிடக்கூடாது ஆண்டவரே. பெற்றோரையும் ஆண்டவரே, எங்கள் தாய் தகப்பனை கனம் பண்ண உதவி செய்தருளும். நாங்கள் நன்றாயிருப்பதற்கும், எங்கள் வம்சம் நன்றாயிருப்பதற்கும், எங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண கிருபை தாரும். ஒருவேளை இவ்வளவு நாளும் அப்படி கனம் பண்ணாமல் இருந்ததை மன்னியும் ஆண்டவரே, மன்னிங்கப்பா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.